அனைத்து தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வரும் 7ஆம் தேதி வியாழக்கிழமை மாலை 4 மணி முதல் 6 மணி வரை செயற்குழு மீட்டிங், செயற்குழு, அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் செயற்குழு கூட்டம் நடைபெற உள்ளது. அது சமயம் அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தில் உள்ள அனைத்து பொறுப்பாளர்கள், இயக்குநர்கள், நிர்வாகிகள் அனைவரும் தவறாமல் இந்த பொதுக்குழு கூட்டத்திற்கு கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் இந்த செயற்குழு கூட்டத்தில் இந்த மாதம் 31.8.2025 அன்று சேலம் தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற உள்ள முப்பெரும் விழா சங்கமம் 12, இந்த நிகழ்வை பற்றி செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் கொண்டு வரப்பட உள்ளது. இந்த நிகழ்வு மிக சிறப்பாக தமிழகம் முழுவதும் உள்ள தமிழறிஞர்கள், தமிழ் ஆர்வலர்கள், பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் அனைவரும் கலந்து கொள்ளும் வகையில் திட்டமிடப்பட உள்ளது. இந்த நிகழ்வில் பேச்சரங்கம், கவியரங்கம், புத்தக வெளியீடு, இரு புத்தகம் வெளியிடப்படும். இரு அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் உறுப்பினர்கள் எழுதிய புத்தகங்கள் இந்த நிகழ்வில் வெளியிடப்பட உள்ளது. மற்றும் கர்ம வீரர் காமராசர் விருது வழங்கப்பட உள்ளது. இது குறித்து விவாதிக்கப்பட உள்ளதால் அனைத்து தமிழறிஞர்களும் அகில இந்திய தமிழ்ச்சங்க பொறுப்பாளர்கள் அனைவரும் 7/8/2025 வியாழக்கிழமை மாலை 4 மணி முதல் 6 மணி வரை நடைபெறவுள்ள கூட்டத்தில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தில் உறுப்பினர் அல்லாதவர்கள், உறுப்பினராக விரும்புபவர்கள் 7868999794 என்ற அலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். நீங்களும் அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தில் உறுப்பினராகலாம். உலகெங்கும் உள்ள தமிழர்கள், அகில இந்திய முழுவதும் உள்ள தமிழர்கள் அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தில் உறுப்பினராகலாம். ஒவ்வொரு மாவட்ட வாரியாக இந்த அமைப்பு உருவாக்கப்பட உள்ளது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் தமிழ் சார்ந்த பணிகள் செய்ய ஆர்வம் உள்ளவர்கள் இந்தியா முழுவதும் ஒவ்வொரு மாவட்டம், தமிழகத்தில், இந்தியா முழுவதும் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் உள்ள தமிழர்கள் இது ஒரு அமைப்பாக செயல்படுவதற்கு இந்த அமைப்பு முறைப்படி பதிவு பெற்று இயங்குகிறது. இந்த அமைப்பு 2024இல் பதிவு பெற்றது. இந்த அகில இந்திய தமிழ்ச்சங்கம் உருவாகுவதற்கு 2000ஆம் ஆண்டிலிருந்து முயற்சி செய்து, இது முறைப்படி பதிவு செய்து, இப்பொழுது 11 நிகழ்வு முடிந்து 12வது நிகழ்வு துவங்கப்படும் இந்த மாதம் நடைபெற உள்ளது. சென்ற வருடம் 22.9.2024இல் துவங்கப்பட்ட அகில இந்திய தமிழ்ச்சங்கம். அதற்கு முன்பு அகில இந்திய தமிழ்ச்சங்க கூட்டமைப்பு என்று பதிவு பெறாமல் இயங்கிக் கொண்டிருந்தது. பல நிகழ்வுகள் நடத்தி நிகழ்வுகளின் தன்மையை பொறுத்து இந்த அமைப்பு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, இந்தியாவில் உள்ள அனைத்து தமிழர்களும் ஒன்றிணைந்து தமிழை காப்போம், தமிழை வளர்ப்போம். தமிழ் எங்கள் உயிர், தமிழ் எங்கள் மூச்சு என்று தமிழ் மீது பற்றுள்ளவர்கள் இந்த அமைப்பில் இணைந்து செயல்புரியலாம். தமிழர்கள் அனைவரும் ஒன்று கூடி தமிழை காப்போம், தமிழை மீட்டெடுப்போம். இன்று தமிழுடைய மற்ற மாநிலங்களை காட்டிலும் நமது மொழி எப்படி இருக்கிறது, மொழிக்கு எப்படி முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது என்பதையெல்லாம் உணர்வீர்கள். ஒன்றுபடுவோம், தமிழை காப்போம். நன்றி. வாழ்க தமிழ், வளர்க நற்றமிழர். நன்றி, வணக்கம்.